ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஏழாவது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னையும் உலகத்து அறம் செப்பு மன்னல் ராமானுசன், என் அறிவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான், எனக்காரும் நிகர் இல்லையே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன், என் அறிவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான், எனக்காரும் நிகர் இல்லையே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அப்படின்னு, பரன் ஈசன்னா பரம் பரதத்துவம் யார், முதல் முழு முதற் கடவுள் யார் அப்படின்னு சட்டுன்னு புரியும் நமக்கு. நாம் இறைஞ்ச வேண்டிய, சேவிக்க வேண்டிய, தொழ வேண்டிய முழுமுதற் கடவுள் யார் அப்படின்னு அரங்கனென்னு அவன் சிறு திரு ஸ்ரீரங்கத்து பெருமாள் தான் அப்படின்னு சொன்னாராம் இவர் ராமானுஜர். இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்து அறம் செப்பு மன்னல் இராமானுசன். இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தர்மத்தை சொன்னார் அண்ணல் ராமானுஜன். அண்ணல்னா என்ன? சிறந்த நற்பண்புகளை உடையவர் தான் அண்ணல். அப்படிப்பட்ட அண்ணல் ராமானுஜர் இந்த உலகத்தாருக்கு என்ன சொன்னார்? நாம் சேவிக்க வேண்டிய பரம்பொருள் ஸ்ரீரங்கத்து பெருமான் என்று சொன்னார். அதான் அர்த்தம். இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்து அறம் செப்பும் மன்னல் இராமானுசன். அவர் என்ன பண்ணார்? என் அறிவினையின் திறம் செற்று, என்னுடைய நான் ரொம்ப பா காரியம்லாம் பண்ணியிருக்கேன், ரொம்ப தீங்கான காரியங்கள்லாம் பண்ணியிருக்கேன், அவைகளுடைய வீரமெல்லாம் அழியும்படியாக திறம் செற்று, அதான் அர்த்தம். அறிவினையின் திறம் செற்று, என்னுடைய தீவினைகளை எல்லாம் அவற்றின் வீரம் அழியும்படியாக ஜெயித்து இரவும் பகலும் விடாது என் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான், ராத்திரி பகல்னு பார்க்காம என் சிந்தையிலே இருக்கிறான், அப்படி நிறைந்திருக்கிறான். ஒப்பற இருந்தான். ஒப்பறன்னா தன்னிகர் இல்லாமல் இருந்து என்ன மாதிரி இப்படி வச்சுக்கலாம், நம்ம என்கிட்ட இருக்கிற மாதிரி யார்கிட்டையும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒப்பறன்னா என் என்கிட்ட இருக்கிற அந்த நிலைமைக்கு ஒப்பாக வேறு யார்கிட்டையும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான். ஒப்பு அற, ஒப்புன்னா ஈக்குவலாக யாரும் கிடையாது. எனக்காரும் நிகர் இல்லையே, எனக்கு ஒப்பானவர்கள் இங்கே யாரும் இல்லை அப்படின்னு சாதாரணமாக முடிக்கிறார். சரி, படிக்கலாமா? இறைஞ்சப்படும் இற இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான், எனக்காரும் நிகர் இல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.